கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்ல. விருப்பத்தன்மை இருந்தாலும் கொஞ்சம் கூட உணர்வுகள்ன்றதே கிடையாதுங்க. கொஞ்சம் கூட அந்த ஃபீலே கிடையாது. அப்படியே மண்ணு மாரி இருக்கு. என் மனைவி கிட்ட போனா ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துல விந்து வந்து தானா வெளியேறிடுதுங்க. என்னதான் நம்ம கண்ட்ரோல் பண்ணி பண்ணாலும் பண்ணவே முடியலங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. வாழ்க்கையே ரொம்ப கேள்விக்குறியாயிடுச்சுங்க. இதனால தினம் தினம் எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப போராட்டமா இருக்கு. எங்க போய் டைவர்ஸ்ல முடிஞ்சிருமோ அப்படின்ட்டு பயமா இருக்குதுங்க. இந்த லட்சணத்துல வேற நாங்க லவ் மேரேஜ் வேறங்க. என்ன பண்றதுன்னே தெரியலங்க. இதுக்கெல்லாம் காரணம் அதிகப்படியான சின்ன வயசுல சுய இன்பம் பண்ணிட்டே இருந்துட்டுங்க. டீ, காபி சாப்பிடுற மாரி, ஸ்நாக்ஸ் சாப்பிடுற மாரி நான் வந்து உட்காந்து சுய இன்பம் பண்ணிட்டே இருந்துட்டேங்க. விந்து வெளிய எடுத்து விட்டுட்டேங்க. இப்ப வந்து விந்துன்றது கொஞ்சம் கூட வரல. பச்சை தண்ணி மாரி வருது. ஒரு துளி துளியா வருது. இது வந்து ஒரு குவாலிட்டியே இல்லாம இருக்கு. நாங்க போய் செமன் டெஸ்ட்டுமே எடுத்து பார்த்துட்டோம். எடுத்து பார்த்தா குழந்தை பொறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. அவ்வளோதான் வாழ்க்கையே போச்சுங்க. என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? ஒரு கவலையும் வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த முத்து மூலிகை மருந்து. இந்த முத்து மூலிகை மருந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா, சாப்பிடுற முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு ஃபீலிங் கிடைச்சிரும். நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைச்சிரும். நீண்ட நேரங்க. அதுவும் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆனாலும் விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாதுங்க. அப்படியே கம்மு போட்டு ஒட்டினாப்புல ஜெல்லு மாதிரி கன்வெர்ட் ஆகி அப்படியே உள்ளவே தக்க வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடிய நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும். மெயினாக கொஞ்சம் கூட விருப்பத்தன்மையே இல்லை, ஜீரோ பர்சன்ட்டு. ஆண் உறுப்பு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. அது ஒன்லி யூரின் போகிறதுக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். உடல் உறவுல ஈடு ஈடுபடுறதுக்கு யூஸ் பண்ணுறதே கிடையாது. நான் அதை அந்த நினைப்பே வர மாட்டிருக்கு. அந்த ஃபீலிங்ன்றது கொஞ்சம் கூட கிடையாது, துளி கூட கிடையாது அப்படின்னு கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து முத்து மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நல்லா நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப குஜாலாவாக இருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நல்லா என்ஜாய் பண்ண முடியும் உங்களால். நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல், பக்க விளைவுகள் இல்லாமல், பின் விளைவுகள் இல்லாமல் மணி கணக்கில் என்ஜாய் பண்ணலாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் கூட விந்து வெளியேறவே வெளியேறாது. நல்ல விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் ஏற்படுத்தி தரும். மெயினாக இது வயதானவங்களுக்காக தயாரிக்கப்பட்டது. வயசு பசங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல. வேறு லெவலில் ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எங்கே